இதுக்கு மேல நான் என்னதான் பண்றது? நான் தான் எப்ப பாரு ஓவரா கெஞ்சிடணும்னு தோணுது. நான் பண்ணது தப்பு தான், இல்லைன்னு சொல்லல. நானும் மன்னிப்பு கேட்டுட்டே தான் இருக்கேன். கொஞ்சம் கூட மனசு மாறாம என்னால மன்னிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அவ பாட்டுக்கு போயிட்டே இருக்கா. கஷ்டமா இருக்கு மாமா. இதுக்கு மேலயும் அவ இப்படியே பிடிவாதம் பிடிச்சிருந்தா நான் அப்படியே விட்டுருவேன். நானும் மனுஷன்தான், என் பொறுமைக்கு ஒரு எல்லை இருக்கு. நாம ஏன் இப்படி பண்ணக்கூடாது மாமா? கோர்ட்ல கேஸ்ன்னு ஒண்ணு இருந்தா தானே ஜட்ஜ் அதை விசாரிப்பாங்க. நாம அந்த கேஸையே இல்லாம பண்ணிட்டா நீங்க கொடுத்த கேஸ நீங்களே வாபஸ் வாங்கிடுங்க. கோர்ட்டுக்கு போய் என்னோட முடிவை நான் மாத்திக்கிட்டேன், என் பொண்டாட்டி கூட சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லிடுங்க. கேஸ வாபஸ் வாங்குறதாவும் சொல்லிடுங்க. மலரு, எவ்வளவு பெரிய விஷயத்த இவ்வளவு ஈஸியா சொல்லிட்ட. சூப்பர் ஐடியா. எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு. உன் கூடவே இருக்கணும்னு ரொம்ப ஆசையா இருக்கு. நிஜமாதான் சொல்றீங்களா? ஆமா மயிலு, உண்மையாதான் சொல்றேன். என்ன ஏமாத்திட மாட்டீங்களே? என்ன மயில் பேசுற? நான் ஏன் உன்னை ஏமாத்த போறேன்? என் வாழ்க்கையே உனக்காக தான் மயிலு. நீங்க அன்னைக்கு மீன் குழம்பு பிடிக்கும்னு சொன்னீங்களே, உங்களுக்காக நான் அதை செஞ்சு எடுத்துட்டு வந்திருக்கேன். இந்தாங்க சாப்பிடுங்க. நீயே எனக்கு ஊட்டி விடு மயிலு. இது யாருடா மயிலு? என்னத்த பண்ணி வச்சிருக்கான் பாரு இவன். அந்த மயில் யார் தெரியுமா? நான் செட் பண்ண ஆளுதான். உங்க பையன் திருந்திட்டானா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக நான் இவளை அனுப்பிச்சு வச்சேன். முதல் பால்லே உங்க பையன் டக் அவுட். உங்க பிள்ளை இன்னும் திருந்தலைங்கிறதுக்கு இதுதான் சாட்சி. சேது, நீ சொன்ன மாதிரி உடனே அந்த கேஸ வாபஸ் வாங்கிடுயா. இந்த கோர்ட்டு கேஸ் எல்லாம் எங்க குடும்பத்துக்கு சரி வராது. நான் என் பொண்டாட்டி கூட சேர்ந்து வாழ ஆசைப்படுறேன்னு சொல்லி கேஸ வாபஸ் வாங்கிடுயா. அழாதீங்க அப்பதா. என்ன பாக்குற? அந்த மயிலு நான் அமிச்ச ஆளு. நீ திருந்திட்ட, நல்லவனா மாறிட்ட, ரா பகலா கஷ்டப்பட்டு வேலை செய்யறேன்னு எல்லாரும் சர்டிபிகேட் எல்லாம் கொடுத்தாங்க உனக்கு. அதான் நீ உண்மையிலேயே திருந்திட்டியா இல்ல நடிக்கிறியான்னு செக் பண்றதுக்காக இந்த மயில நான் செட் பண்ணேன். இது தெரியாம இப்படி மாட்டிக்கிட்டியே, உனக்கு புத்தியே வராதா? நீலாம் திருந்தவே மாட்டியா? இந்த மயில் உனக்கு கருவாட்டு குழம்பு கொண்டு வரேன்னு சொன்னா அவன் மேல அப்படியே உனக்கு காதல் பொங்கிடும்ல. எவ்வளவு தைரியம் தான் எங்க செங்கல் சூளையிலே வேலை பார்த்துட்டு நீ இந்த மாதிரி ஒரு வேலையை பண்ணிருப்ப. மேசையை கரெக்ட் பண்ணி வேலை செய்யற மாதிரி நடிச்சு வேற இருந்திருக்க. இப்படி ஒரு பிள்ளைய பெற்றதுக்கு உங்களுக்கு வெக்கமாவே இல்லையா? உனக்கு புத்தியே வராதாடா? ஏன்டா இப்படி என் மானத்தை வாங்குற? இவ கேக்குற ஒவ்வொரு கேள்விக்கும் எனக்கு அவ்வளவு அசிங்கமா இருக்கு. ஏன் இப்படி இருக்க? நான் சொல்றது கொஞ்சமாச்சும் கேக்குறியா?